நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் தொடர்ந்து வரலாற்று பதிவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மனிதகுலம் தோன்றிய நாளிலிருந்து நியாண்டர்தால் மனிதன்தான் உலகில் முதல் தோன்றிய மனிதன் என்பதை பற்றியெல்லாம் கடந்த பல பதிவுகளில் பார்த்திருக்கிறோம். இந்தியாவின் வரலாறு, மனிதகுலம் இந்தியாவில் தோன்றிய வரலாறு, வளர்ந்த வரலாறு எப்பொழுது என்று பார்க்கின்ற பொழுது கிமு 1000-இலிருந்தான் இந்தியாவிற்கான ஒரு சரியான வரலாறு துவங்குகிறது. அது என்னவென்று பார்த்தால், கைபர் போலன் கணவாய் வழியாக ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலங்களை தேடி வந்த ஆரியர்கள் இந்தியாவிற்குள் வந்ததற்கு பிறகுதான் இந்தியாவில் நாகரீகம் வளர்ந்தது, இந்தியா முன்னேற்ற பாதையை நோக்கி நடைபோட்டது என்று ஒரு செய்தியை தொடர்ந்து கட்டமைத்து கொண்டே இருந்தார்கள். அதற்கு பிறகுதான் இந்தியாவில் மனிதர்கள் மனிதர்களாக வாழ்ந்தார்கள். அதற்கு முன்பு வரை அவர்கள் காட்டு மிராண்டிகளாகத்தான் இருந்தார்கள். நாகரீகமடைந்த மனிதர்களாக இந்தியாவில் இருந்த மனிதர்கள் இல்லை என்று ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வைத்து அதைத்தான் வரலாறு என்று வழிநெடுகிலும் பேசிக்கொண்டிருந்தார்கள். இவற்றிற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக 1921ஆம் ஆண்டு பானர்ஜி என்கின்ற ஒரு தொல்பொருள் ஆய்வாளர் அரசின் சார்பில் தொல்பொருள் சர்வே நடத்துகின்ற பொழுது சிந்து சமவெளியில் பூமியை தோண்டுகின்ற பொழுது படிக்கட்டுகள் நிறைய இருந்தது. அந்த படிகளை பார்த்து ஆச்சரியமடைந்த பானர்ஜி மேலும் தோண்டுகின்ற பொழுது அங்கே ஏதோ பெரிய நகரம் புதையுண்டு போனதாக தெரிகிறது என்று அவர் ஒரு செய்தியை வெளி உலகத்திற்கு சொன்னார். அதற்கு பிறகுதான் இந்தியாவை நோக்கி தொல்பொருள் ஆய்வாளர்கள், உலகமெங்கும் இருக்கின்ற தொல்பொருள் ஆய்வாளர்கள் இந்தியாவை நோக்கி படையெடுத்தார்கள். சிந்து சமவெளியில் தோண்டுகின்ற பொழுது அங்கே ஒரு பெரிய அரண்மனை, ஒரு மிகப்பெரிய நகரம், துறைமுக நகரம் இவையெல்லாம் பூமிக்கு அடியிலே புதையுண்டு போனதை கண்டுபிடித்தார்கள். உலகம் ஆச்சரியத்தில் விரிந்தது. உலகத்தின் புருவங்கள் உயர்ந்தது. இந்தியாவின் உண்மை வரலாறு உலகத்திற்கு தெரிய ஆரம்பித்தது அதற்கு பிறகுதான். அதற்கு பிறகு பல ஆங்கிலேயர்கள் அங்கே தொல்பொருள் ஆராய்ச்சியை நடத்தியிருக்கிறார்கள். இந்த ஆராய்ச்சி நடக்கும் வரை, அதற்கு முன்பு வரை உலகில் புகழ்பெற்ற நாகரிகங்கள் வளர்ந்ததாக சொல்லப்பட்ட இடம் நைல் நதி கரையும் ரைன் நதி கரையும். எகிப்திலும் பாபிலோனியாவிலும் தான் மிகப்பெரிய நாகரீகம் வளர்ந்தது என்று சொன்னார்கள். ஆனால் சிந்து சமவெளியில் அதைவிட உயர்ந்த நாகரீகம் வளர்ந்தது. பாபிலோனியாவிலும் எகிப்திலும் வாழ்ந்த மக்களை விட சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்கள் மிகவும் சுகாதாரத்தை பேணி காத்திருக்கிறார்கள். அவர்களை விட இவர்கள் சுத்தமாக கிளீனாக வாழ்ந்திருக்கிறார்கள். உலகத்திலேயே சுத்தமாக சுகாதாரமாக கிளீனாக வாழ்ந்தவர்கள் சிந்து சமவெளியில் வாழ்ந்த இந்திய மக்கள். அவர்கள் மிகப்பெரிய நகரங்களை நிர்மாணித்திருக்கிறார்கள். அந்த நகரம் ஏதோ ஒரு பூகம்பத்தில் பூமிக்கு அடியில் புதைந்து போயிருக்கிறது. அதை பற்றி அந்த சிந்து சமவெளியிலே இருக்கின்ற மக்கள் இதற்கு முன்பு பல தலைமுறைகளுக்கு முன்பு தொடர்ந்து எங்களுடைய பாட்டன் பூட்டன் எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். இந்த பகுதியிலே ஒரு மிகப்பெரிய அரண்மனை இருந்தது, ஒரு கோட்டை இருந்தது, மக்கள் மிகப்பெரிய நகரத்தை நிர்மாணித்தார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் அந்த அரசன் செய்த தவற்றால் கடவுளின் தண்டனைக்கு ஆளானார். ஆகவே கடவுளுக்கு கோபம் வந்து பூகம்பம் ஏற்பட்டு இங்கே இருந்த நகரம் ஒட்டுமொத்தமாக பூமியிலே புதையுண்டு போனது என்று சொல்லி இருக்கிறார்கள். இது வாய் வழியாக தொடர்ந்து வந்த செய்தி. ஆனால் அதை நிரூபிக்கும் விதமாக சிந்து சமவெளி அகழாய்வு இந்தியாவின் நாகரிகத்தை உலகத்திற்கே எடுத்து காட்டியது. அங்கே மிகப்பெரிய நகரங்களை நிர்மாணித்திருக்கிறார்கள். அந்த நகரத்தில் வரிசையாக வீடுகள் கட்டப்பட்டிருந்திருக்கிறது, சாக்கடை வசதிகள் இருந்திருக்கிறது, அந்த சாக்கடைகளை தூர்வாருகின்ற நகராட்சி நிர்வாகம் இருந்திருக்கிறது, அதற்கென்று நகராட்சி பணியாளர்கள் இருந்திருக்கிறார்கள் என்ற வரலாறையெல்லாம் சிந்து சமவெளி நாகரிகம் உலகத்திற்கு எடுத்து காட்டியது. இந்த சிந்து சமவெளி நாகரிகம் உலகத்திற்கு தெரிய வருவதற்கு முன்பு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய நகரம் எது என்று கேட்டார் அசோகர் ஆண்ட பாடலிபுத்திரம். இன்றைக்கு அது பாட்னா என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. அப்படித்தான் சொல்லப்பட்டு வந்தது. ஆரியர்கள் தான் இந்தியாவிற்குள் வந்த பிறகுதான் இந்தியாவின் வரலாறு வந்தது என்று ஆரியர்கள் இந்தியாவை தன்னுடைய சொந்த நாடாக காட்டுவதற்காக வரலாற்றை திரித்து எழுதினார்கள். அந்த திரித்து எழுதிய வரலாற்று பிம்பத்தை உடைத்து நொறுக்கியது சிந்து சமவெளி நாகரிகம். உலகத்தில் யாருக்கும் சளைக்காத நாகரிகமாக சிந்து சமவெளி நாகரிகம் இருந்திருக்கிறது. அங்கே ஆட்சி அதிகாரம் சரியாக நடந்திருக்கிறது. அங்கே நகரங்கள் சிறப்பாக அமைக்கப்பட்டிருந்திருக்கிறது. குஜராத் வரை அந்த சிந்து சமவெளி நாகரிகம் பறந்து விரிந்திருந்திருக்கிறது. அதற்கு பிறகு இன்றும் வரை சிந்து சமவெளியிலிருந்து குஜராத் வரை நாகரிகங்கள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருந்தாலும் அந்த சிந்து சமவெளியில் இன்று வரை ஒரே நாகரிகம்தான் சீராக இருந்திருக்கிறது. சரி, இந்த சிந்து சமவெளி நாகரிகம் நடந்த அந்த காலகட்டங்களில் மக்கள் எப்படி தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார்கள்? அவர்கள் முதன் முதலில் சிந்து சமவெளியில் பேசிய நாகரீகம் என்ன? சிந்து சமவெளி மக்களுடைய தாய்மொழி என்ன? அவர்கள் எதன் மூலம் தொடர்பை உருவாக்கி கொண்டார்கள்? அவர்கள் உலகின் பல நாடுகளுக்கு விவசாய பொருட்களை ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்கள்தான் கரும்பையும் பருத்தியையும் விவசாயம் செய்திருக்கிறார்கள். அவர்கள்தான் உலகின் பல நாடுகளுக்கு கரும்பையும் பருத்தியையும் ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அங்கே நெசவு தொழிலும் செழித்து ஓங்கி இருந்திருக்க வேண்டும். அங்கே சர்க்கரை தயாரிக்கின்ற தொழில்களும் இருந்திருக்க வேண்டும் என்று சரித்திர ஆராய்ச்சியாளர்களும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த நாட்டு மக்கள் பேசிய மொழி என்ன? சிந்து சமவெளியில் அவர்கள் உரையாடிய மொழி என்ன? அந்த மொழி எழுத்து வடிவிலானதா அல்லது பேச்சு வழக்கிலானதா என்பதை பற்றி நடந்த ஆராய்ச்சியில் ஒரு திடுக்கிடும் உண்மை வெளிவந்திருக்கிறது. அந்த பகுதி மக்கள் முதன் முதலில் பேசியது தமிழ் மொழி என்றுதான் சொல்லப்படுகிறது. ஆகவேதான் சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் உலகில் மூத்த மொழி தமிழ் மொழி என்று சொல்கிறார்கள். அது சம்பந்தமான ஆதாரங்களுடன் அடுத்த ஒரு காணொளியில் தெளிவாக பேச இருக்கிறோம் என கூறிக்கொண்டு எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள் என கேட்டுக்கொண்டு விடை பெறுகிறேன்.